ஐயா வணக்கம். என் பேர் செந்தில் கண்ணன். நான் சமூக ஆர்வலராக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். கடந்த எட்டு ஆண்டுகளாக பள்ளிக்கல்வித்துறையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களும் பல துறையில் நடக்கக்கூடிய விஷயங்களும் ஆதாரபூர்வமான விஷயங்களை எடுத்து வெளிக்கொண்டு வந்துட்டுருக்கேன். அரசாங்க கவனத்துக்கு சென்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி என்ன நிகழ்வு என்றால், மாண்புமிகு மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா கடுமையான நிதி நெருக்கடியிலையும் தமிழக அரசாங்கத்தை மிக நேர்த்தியாக கையாண்டு அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் ஐயாவும் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் கோபாலபுரம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நிர்வாக சீர்கேடு நடந்துகிட்ருக்கு. இது சம்பந்தமாக பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்டையும் சொல்லி நேற்றுக்கு கூட மாவட்ட கல்வி அலுவலர் நேரில் வந்து காலாண்டு பரீட்சை நடந்துகிட்டு இருக்கிற பொழுது தலைமை ஆசிரியருக்கான நேர்காணல் நடத்தக்கூடாது, அது போக அந்த நேர்காணல் நீங்கள் நடத்துனீங்கன்னா அந்த இடத்துல ஹையர் செகண்டரி நேர்காணல் அப்போது ஒரு டிஇஓ போஸ்ட்டுக்கு ஈக்குவலண்டான நபர் இன்டர்வியூ பேனலில் இருக்கணும், இல்லாட்டி ரிட்டையர்டு தலைமை ஆசிரியர் ஹையர் செகண்டரி தலைமை ஆசிரியர் இருக்கணும் அப்படின்னு எவ்வளவோ விதிமுறைகளை சொல்லியும் அவங்க எதையுமே இது பண்ணாமல் இப்போ காலாண்டு தேர்வு நடந்துட்டு இருக்குது. ஆனால் உள்ள நேர்காணலும் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி அந்த சப்ஜெக்ட் எந்த தேர்வோ அந்த தேர்வு ஆசிரியரையும் வச்சு நேர்காணல் பண்ணுறாங்க. அங்கே முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பள்ளி வந்து கோபாலபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய ச அனைத்து சமுதாயத்து மக்களும் சேர்ந்து உருவாக்கப்பட்டது ஏழை மாணவர்களுக்காக. ஆனால் இன்றைக்கி இந்த பள்ளி முழுக்க முழுக்க ஒரு சமுதாயத்தின் கைக்கு போயிருச்சு. அவங்க எல்லாருமே வயதில் சீனியர் சீனியர் சிட்டிசன். பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த எந்த ஒரு சட்ட ரீதியும் தெரியலை. உள்ள பணி செய்து கொண்டிருக்கும் ஒரு ஆசிரியரை மேலே ஏறி போயிட்டுருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக இந்த பள்ளி சார்பாக கிட்டத்தட்ட சுமார் நான்கு ஐந்து வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. அதில் இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிர்த்தே ஒரு மூத்த வழக்கறிஞர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அதே வழக்கறிஞர் ஸ்கூல் சார்பாக வழ வாதாடிக்கிட்டு இருக்கார். இது எப்படின்னு கேட்டால் யாருக்குமே சொல்ல தெரியலை. கடந்த மாதம் இப்பள்ளியில், அதை நம்ம பேச வேண்டாம், அந் இப்பள்ளியில் நடந்த ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்வு இங்கே நடந்ததான்னு கேட்டால் அது அரசு அரசு பள்ளி, கோபாலபுரம் அரசு பள்ளி, எங்கள் பள்ளி இல்லைங்கிறாங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க நடந்தது கோபாலபுரம் ஆண்கள் மேல்நிலை பள்ளி தான், அரசு உதவி பெறும் பள்ளி தான். உங்கள் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் பெண் குழந்தைங்க படிக்குதுன்னா இதுக்கு பெர்மிஷன் வாங்கியிருக்கீங்கன்னா அவங்ககிட்ட பதில் கிடையாது.
இது எவ்வளோ நிர்வாக சீர்கேடுன்னு பாருங்கள். நேற்று கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மா தென் சென்னை மாவட்ட கல்வி அலுவலர் வந்து வழிமுறை விதிமுறை எல்லாம் சொல்லியும் இவங்க சரி செய்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த பில்டிங்கை வச்சு சொசைட்டி என்கின்ற அடிப்படையில் ஒரு வருமானத்தை பார்த்துட்ருக்காங்க. உள்ள பணி செய்யக்கூடிய ஆசிரியர் ஒரே ஒரு நபர் தவறான வழிமுறையை சொல்லி, ஏன் பள்ளிக்கல்வி இயக்குனர் ஐயா போட்ட உத்தரவே பின்பற்றாமல் இந்த ஆசிரியர் இன்றைக்கி பணியில் இருக்காரா இல்லையான்னு கேட்டால் தெரியலேங்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த ஆசிரியர் பணியில் இருக்கிறார். ஆனால் அந்த ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடாதுன்னு முனைவர் திரு கண்ணப்பன் ஐயா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே உத்தரவு போட்டிருக்கிறார். இது ஒரு சப்ஜெக்ட். அடுத்து இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை வந்து சுமார் நூற்றி எண்பத்தாறு. ஆனால் பத்தொம்போது டீச்சர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மாதத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லட்ச ரூபா சம்பளமாக போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே இருக்க வேண்டிய அப்போ பத்தொம்போது டீச்சருக்கு இங்கே இருக்க வேண்டிய மாணவர் விகிதாச்சாரம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஐநூறு மாணவர்கள். அதுக்கும் சரியான ரெக்கார்டு கொடுக்கல. ஆகவே இந்த செய்தியின் வாயிலாக அரசாங்கத்திற்கு மாண்புமிகு மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஐயாக்கு இந்த தகவலை கொண்டு செல்கிறது தான் என்னுடைய விஷயமா வச்சுருக்கு.
ஏ இந்த ஸ்கூல்ல வாத்தியாருங்களே இல்லாம அவங்களுக்கான சம்பளத்தை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கணக்கு காட்டிட்டு இருக்காங்களா எப்படி? முக்கியமான விஷயம் என்ன இது?
அதாவது இந்த பிரச்சனை வந்து மூணு வருடத்திற்கு முன்னாடி எடுக்கும் பொழுது இவங்க அந்த நேரம் இந்த ஸ்கூலில் இந்த ஆசிரியர் இருந்தால் தானே பிரச்சனைன்னு சொல்லிட்டு மை டிபார்ட்மெண்ட்லேருந்து மைக்ரேஷன் ஒரு ஒரு வெப்பனை யூஸ் பண்ணி அவங்கள இந்த ஸ்கூலை விட்டு வேறு ஸ்கூலுக்கு மாற்றிட்டாங்க.
இப்போ இந்த ஸ்கூல்ல வந்து
ஆனால் அந்த ஆசிரியர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மூணாம் தேதி மார்ச் மாதமே பள்ளியை விட்டு வெளியே போயிருக்கணும். அதுதான் வந்து பள்ளிக்கல்வி இயக்குனர் திரு முனைவர் கண்ணப்பன் ஐயா போட்ட உத்தரவு. அதை வழிமொழிஞ்சு ஒன்று அந்த இதை வந்து ஆர்டர் காப்பி எடுத்துகிட்டு ஹைகோர்ட்டு போயிருக்கணும், அதுவும் போகலை. அப்போ இதை நம்ம என்ன சொல்கிறது? அற அதாவது சில அதிகாரிகள் சில அதிகாரிகள் பண்ணக்கூடிய தவறு, இந்த மாதிரி சீர்கேடான பள்ளி நிர்வாகம், இந்த மாதிரி பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய இதையும் கெடுத்துடுறாங்க, ஆசிரியர்களுடைய வளர்ச்சியும் கெடுத்துடுறாங்க.
இந்த பெண் பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, எத்தனாம் வகுப்பு படிக்கிறாங்க?
ஆமாம்,
இல்ல எல்லா வகுப்புலயும் பெண் பிள்ளைகள் இருக்காங்களா?
பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு இப்போ பன்னிரெண்டு குழந்தைங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த வருடம் போன மாதம் நடந்த விஷயத்தில் இந்த பிரச்சனையில் மாட்டின குழந்தைங்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது பள்ளி கல்வித்துறை மாவட்ட கல்வி அலுவலர்கிட்ட இதை கொண்டு போய் சிறு குழந்தைகள் அவங்களுடைய படிப்பு கெட்டக்கூடாதுன்னு சொல்லி அந்த பெண் குழந்தைய ஒரு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் சேர்த்துருக்கு, ஆண் குழந்தைய ஒரு ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் சேர்த்துருக்கு. தயவு செய்து இன்னும் பன்னிரெண்டு பெண் குழந்தைங்க இருக்குது, இந்த குழந்தைங்களை நியரஸ்ட் பிளேஸில் உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் நாலு கிலோமீட்டர் ரேடியேஷனில் சேர்க்கலாங்கிறத சொல்லியிருக்கு.
இல்ல இப்போ வந்து.
ஆனால் இதையும் வந்து இந்த பள்ளி நிர்வாகம் கேட்க மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, அந்த பன்னிரெண்டு குழந்தைகளை வெளியே எடுத்துட்டா நூற்றி சுமார் நூற்றி எண்பத்தாறு நூற்றி எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தி நாலு ஆயிரம். அப்படிங்கும்போது சில ஆசிரியர் காப்பாற்றும் பொருட்டே இந்த பொய்யான தகவலை இந்த நிர்வாகம் கொடுத்துட்ருக்கு.
ஆண்கள் வகுப்புலேயே தான் படிக்க படிக்கிறாங்களா தனியாக இருக்காங்களா?
இது முழுக்க முழுக்க ஆண்கள்ங்க, பெண்கள்
இல்லை, வகுப்பு வந்து தனியாக அந்த பெண்களுக்கு நடத்துகிறாங்களா?
ஆஹா ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைங்களும் ஒரே வகுப்பில் தான் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க.
எத்தனை எந்த வகுப்புகள் வந்து இந்த மாதிரி படிக்கிறாங்க?
பன்னெண்டு பன்னெண்டு.
இப்போ நிறைய ஸ்கூல்ல வந்து லாங்குவேஜஸ்க்கு ஏற்ற மாதிரி பெண் பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறாங்க.
கண்டிப்பாக பெண் குழந்தைகள் படி பயிலக்கூடிய வகுப்புகள் வந்து ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் டூ.
ஆனா நீங்க வந்து பெண் பிள்ளைகள் படிக்கிறாங்க அப்படின்றீங்க. ம்.
இதுலேயும் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து plus one A plus one B computer science வழியாக வரக்கூடிய ப்ளஸ் ஒன் ஏ வந்து அரசு உதவி பெறும், அதாவது அரசாங்கம் அதுக்கு வந்து பணம் கொடுக்காது, பி மட்டும்தான் கொடுக்கும், பி செக்ஷனுக்கு மட்டும்தான். ஏன்னா தமிழ் வழி பள்ளிக்கு இதுக்கு மட்டும்தான் கொடுக்குது. அதே பன்னிரெண்டாம் வகுப்பு A B science group B மட்டும்தான் உங்களுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு அனுமதி பெற்றிருப்பாங்க. இந்த ஏங்கிறது செல்ஃப் ஃபினான்ஸ்.
ம்.
இந்த பதினொன்று ஏ பதினொன்று பி பன்னெண்டு ஏ பன்னெண்டு பி இதில் மொத்த குழந்தைங்கள சுமார் பதினஞ்சு பேர் தான். நேற்றுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் உங்கள் பதினொன்று ஏ பதினொன்று பி பன்னெண்டு ஏ பன்னெண்டு பியில் மாணவர்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டால் தவறான தகவல் கொடுக்குறாங்க, இருபத்தி ரெண்டு பேருன்னு. அரசு விதிகளின்படி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு பத்து மாணவர்கள் இருந்தால் ஒரு ஆசிரியர் இருக்கலாம். ஆனால் இங்கே நாலு செக்ஷனுக்கு சேர்த்து உண்மையிலே பார்த்தா அதில் பதினஞ்சு மாணவர்கள் தான் சுமார் இருக்காங்க. இருபத்தி ரெண்டு சொன்னாலும் இருக்கக்கூடாது. சென்னை உயர் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் இந்த மாதிரி மாணவர்கள் எண்ணிக்கை கம்மியாக இருக்கும் பொழுது அந்த மாணவர்களை நாலு கிலோமீட்டர் ரேடியேஷனில் இடம்பெயர்ச்சி பண்ணி அந்த ஆசிரியர்கள், ஏன்னா அரசாங்க பணம் இல்லை, அதுதானே ஊதியமாக வருது, அந்த ஆசிரியர்கள் எங்கே ஷார்ட்ஃபாலாக இருக்கோ அங்கே கொண்டு போய் சேர்க்க சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக இதுக்கு முன்னாடி இருந்த principal secretary sorry secretary to பள்ளிக்கல்வித்துறை குமரகுருபரனையா ஒரு உத்தரவும் போட்டிருக்காரு. அந்த உத்தரவின் அடிப்படையில் இவங்க வந்து கோர்ஸை வைண்ட பண்ணால் இவங்க கோர்ட் நீதிமன்ற வழக்குக்கு போயிடுவாங்க. அதனால இந்த வருஷம் இவங்க இந்த மாதிரி போய்கிட்டு அடுத்த வருஷம் ஸ்ட்ரென்த் இருந்தால் திருப்பி வந்துக்கலாம், பேரண்ட் எலிஸ்மெண்ட் பிளேஸுக்கு வந்துக்கலாம்னு உத்தரவும் போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி மிக மோசமான ஒரு நிர்வாக சீர்கேடு நடந்துட்டு இருக்குது. என்னால் முடிஞ்சது மாண்புமிகு மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஐயாவுக்கு இந்த தகவலை கொண்டு சேர்க்கணுங்கிறக்காக உங்கள் ஊடகங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். இது எனக்கும் உதவியாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு மக்கள், எனக்குன்னா நானும் இந்த மக்களோட ஒரு மக்கள் தான். என்னுடைய வரி பணம் விரயமாகிறதை தடுக்கலாம்.
உங்க பேரும் பொறுப்பு.
என் பெயர் செந்தில் கண்ணன். என்னுடைய கை தொலைபேசி எண் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ரெண்டு.